வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கண்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அடுத்த வருஷம் IPL திருவிழா களகட்ட போகுது. அடுத்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே IPL திருவிழா உச்சத்தை எட்ட போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. MS Dhoni அவர்களுக்கு கடைசி டோர்னமெண்ட் அது இருக்கலாம்னு கூட ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. அதையும் இன்னும் ஒரு கன்ஃபார்ம் பண்ணல. யாருக்கு தெரியும், அந்த சீசன் முடிஞ்ச பிற்பாடும் டெஃபினெட்லி not அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அடுத்த சீசன் ஆடுவார். வெயிட் பண்ணி பார்க்கலாமே. அவர் விளையாடுறதை பார்க்கறதுக்கு இந்தியாவில் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இப்போ காத்துக்கிட்டு தான் இருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. இந்த நேரத்தில் வர்ற 19ஆம் தேதி தெரிஞ்சிருங்க எந்தெந்த அணிகளில் எந்தெந்த வீரர்களை இடம் பிடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நாளில் தான் துபாய் கோகோ கோலா அரேனா இருக்குல்ல, அங்கே IPL mini action நடக்க போகுது. இதை முன்னிட்டு இந்த ஃபைனல் லிஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் இந்த மினி ஆக்ஷனில் கலந்துக்கிறதுக்காக தங்களோட பெயர்களை பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பட்டியல் இப்போ ஃபைனல் பண்ணப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. நாம இதுக்கு முன்னாடி இது போல ரெஜிஸ்டர்டு பிளேயர்ஸ் பட்டியலை பார்த்துருந்தோம். ஆனால் அது எல்லாமே இறுதி செய்யப்படலை. ஓகேவா, இப்போ இறுதி செய்யப்பட்டு ஃபில்டர் பண்ணப்பட்டு தான் 333 பிளேயர்ஸ் ஃபைனல் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மினி ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது ஃபில்டர் செய்யப்பட்டது பார்த்தீங்கன்னா 333 பேர். இதில் இந்தியன்ஸ் எண்ணிக்கை 214 பேர். ஓவர்சீஸ் பிளேயர்ஸ், அதாவது வெளிநாடுகளை சேர்ந்த வீரர்கள் இருப்பாங்களா, அவங்க எண்ணிக்கை 119 பேர். அசோசியேட் கண்ட்ரிஸோட பிளேயர்ஸ் இருக்காங்களா, அவங்க 2 பேருங்க. கேப்டு பிளேயர்ஸ், அதாவது தேசிய அணிக்காக விளையாடி இருப்பாங்களே, இப்போ இந்தியன் டீம்னா இந்திய தேசிய அணிக்காக விளையாடி இருப்பாங்க, ஆஸ்திரேலியானா ஆஸ்திரேலியா நேஷனல் டீமுக்காக விளையாடி இருப்பாங்க. ஓகேவா, இது போல கேப்டு பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 116 பேர். அன்கேப்டு பிளேயர்ஸ், it means அவங்க இந்த ஃபர்ஸ்ட் லெவல் மேட்சஸில் விளையாடுவாங்க, ஆனால் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் அவங்க விளையாடி இருக்க மாட்டாங்க. இது போல பிளேயர்ஸ் தான் அன்கேப்டுன்னு சொல்லுவோம். அவங்களோட எண்ணிக்கை 215 பேருங்க. ஸோ இந்தியன்ஸ், ஓவர்சீஸ் இப்படி பிளேயர்ஸ் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக கூட்டினீங்கன்னா 333 பேர் வராங்க. இவங்களில் இருந்து தான் எந்தெந்த IPL டீமுக்கு எந்தெந்த ஸ்டார் பிளேயர்ஸ் போக போறான்ற விவரமே 19ஆம் தேதி தெரிய வந்துடும். என்னப்பா 333 பேருன்ற எவ்வளோ ஸ்லாட்ஸ் தான் பேலன்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உண்மை என்னன்னா 77 ஸ்லாட்ஸ் மட்டும் தான் இருக்குது. It means 10 IPL அணிகளுக்கும் சேர்த்து 77 பிளேயர்ஸை மட்டும் தான் எடுக்கணுமே உள்ள. ஆனால் இதுக்கு தான் 333 பேர் ஒட்டுமொத்தமாக போட்டி போடுறாங்க. இந்த 77 ஸ்லாட்ஸில் ஓவர்சீஸ் பிளேயர்ஸ்க்கான ஸ்லாட்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே 30 பேர் தான். புரியுதா அப்போ எந்த அளவுக்கு அந்த மினி ஆக்ஷன் நல்லா கிடு கிடு கிடுன்னு போக போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த மினி ஆக்ஷனை முன்னிட்டு இந்த பேஸ் பிரைஸ்ன்னு சொல்லி ஹையஸ்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாய். இதுக்கப்புறம் 1.5 கோடி வருது, அதை தாண்டி 1 கோடி வருது, அதுக்கப்புறம் லட்சக்கணக்கில் இருக்கிற வீரர்களும் வந்துடுது. இந்த ஹையஸ்டான 2 கோடி ரூபாய் பேஸ் பிரைஸ் இருக்குல்ல, இதில் மட்டுமே 23 பிளேயர்ஸ் அவங்களோட பெயர்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் 1.5 கோடி ரூபாய் பேஸ் பிரைஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 13 பிளேயர்ஸ் வராங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான அந்த பட்டியல் தாங்க. 1 கோடி ரூபாய், 1.5 கோடி ரூபாய் அண்ட் 2 கோடி ரூபாய். இந்த பேஸ் பிரைஸ்ல தங்களோட பெயர்களை பதிவு பண்ணிருக்க பிளேயர்ஸ் இருக்காங்களா, அவங்க பட்டியலை இப்போ முழுமையா பாருங்க. ஸ்டார் பிளேயர்ஸை மட்டும் தான் உள்ள எடுத்து வச்சிருக்கேன். 1 கோடி ரூபாய் பேஸ் பிரைஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா Gus Atkinson, Sam Billings, Michael Bracewell, Martin Guptill, Kyle Jamieson, Adam Milne, Daryl Mitchell, Ashton Agar, Riley Meredith, Archie Short, Ashton Turner, Wayne Parnell, Dwaine Pretorius, Alzarri Joseph, Rovman Powell and David Wiese. 1.5 கோடி ரூபாய் பேஸ் பிரைஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா Mohammad Nabi, Daniel Worrall, Tom Curran, Marchant de Lange, Chris Jordan, David Malan, Tymal Mills, Phil Salt, Moises Henriques, Chris Lynn, Kane Richardson, Daniel Sams, Corey Anderson, Colin Munro, Jimmy Neesham, Tim Southee, Colin Ingram, Wanindu Hasaranga, Jason Holder and Sherfane Rutherford. 2 கோடி ரூபாய் பேஸ் பிரைஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா Harshal Patel, Shardul Thakur, Umesh Yadav, Kedar Jadhav, Mujibur Rahman, Mustafizur Rahman, Angelo Mathews, Tom Banton, Harry Brook, Ben Duckett, Jamie Overton, Adil Rashid, David Willey, Chris Woakes, Sean Abbott, Pat Cummins, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Mitchell Starc, Steven Smith, Lockie Ferguson, Gerald Coetzee, Rilee Rossouw and Rassie van der Dussen. இந்த பட்டியலை பார்த்ததும் வா, இந்த பிளேயர் நம்ம டீமுக்கு வந்தால் எப்படி இருக்கும், அந்த பிளேயர் அங்கே போகாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற பல எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கே இப்போ எழுந்திருக்கும். வெயிட் பண்ணுங்க, 19ஆம் தேதி தெரிஞ்சிடும் யார் யார் எங்கெங்க வராங்கன்னு சொல்லிட்டு. இந்த மினி ஆக்ஷனில் எந்தெந்த நாடுகளை சேர்ந்த வீரர்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாமினண்ட்டாக இருக்கிறது நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் தான். ஏன்னா நம்ம தானே நடத்துகிற லீகை. 214 பேருங்க. இங்கிலாந்து நாட்டவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 25 பேர், ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க 21 பேர், சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து 18 பேர் வராங்க, வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து 16 பேர், நியூசிலாந்துலேருந்து 14 பேர், ஆப்கான்லேருந்து 10 பேர். செம குரோத் இல்லைங்க ஆப்கான் டீமு. ஒரு காலத்தில் எப்படி இருந்தா அணி இப்போ பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க ஆப்போசிட் டீம்ஸ் எல்லாம். அப்பேற்பட்ட ஆப்கான்லேருந்து 10 பேர் வராங்க, ஸ்ரீலங்காவிலேருந்து 8 பேர், பங்களாதேஷ்லேருந்து 3 பேர், ஜிம்பாப்வேலேருந்து கூட 2 பேர் வராங்க. அவ்வளோ ஏன் நமீபியா, நெதர்லாண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாடுகளை சேர்ந்த வீரர்கள்னு தலா ஒருவர் வீதமும் இந்த மினி ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்படின்னு என்னப்பா, எந்த அணிக்கிட்ட காசு அதிகமாக இருக்கும் அவங்க நினைக்கிற வீரர்களை வாங்க முடிஞ்சிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களே, இது எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க அந்த ஓனர்ஸ் அப்படின்ற மேட்டர் கிடையாது. அந்த டீம் கிட்ட கைவச பணத்தொகைன்னு ஒன்று இருக்கும். ஏன்னா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி மும்பை இந்தியன்ஸ் ஓன் பண்ணியிருக்காருல, அப்போ அவங்க தான் எல்லா குட் பிளேயர்ஸும் உள்ளே எடுக்க முடியும். ஏன்னா அவ்வளோ கோடிக்கணக்கான காசு கையில் இருக்குது. பட் அப்படி நடக்காது இந்த ஆப்ஷன்லாம். ஒவ்வொரு அணிக்கும் இவ்வளோன்னு சொல்லிட்டு ஈக்குவலாக பிரிச்சிருப்பாங்க ஒரு தொகையை. அந்த தொகைக்குள்ள தான் இவங்களால கேம் ஆட முடியும். It means பிளேயர்ஸை உள்ளே எடுக்கிறத ரிலீஸ் பண்ணுறது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? அந்த வகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சிஎஸ்கே வசம் 31.4 கோடி ரூபாய் இந்த சேலரி கேப் இருக்குங்க. It means நம்ம கிட்ட மீதம் இருக்க கையிருப்பு தொகை இவ்வளோ தான். இந்த பணத்துக்கு வச்சு மட்டும்தான் நாம மினி ஆப்ஷனில் பிளேயர்ஸ் எடுக்க முடியும். இந்த பணம் தீர்ந்துருச்சுன்னா நம்மளால் அதுக்கப்புறம் பிளேயர்ஸ் எடுக்க முடியாது. ஓகேவா? மைண்டில் வச்சுக்கோங்க. டிசிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 28.95 கோடி ரூபாவும், ஜிடிக்கு 38.15 கோடி ரூபாவும், கேகேஆருக்கு 32.7 கோடி ரூபாவும், எல்எஸ்ஜிக்கு 13.15 கோடி ரூபாவும், எம்ஐக்கு 17.75 கோடி ரூபாவும் இருக்குது. எம்ஐ ஆல்ரெடி வெயிட்டான பிளேயர்ஸ் எடுத்துட்டாங்க உள்ள. டாப் 7லாம் வேற லெவலில் இருக்க அந்த டீமுக்கு. இப்போ ஹார்திக் வேற உள்ளே போயிருக்காப்புல, அதனால தான் சொல்கிறேன். ஸோ இவங்க ஒரு 2 பிளேயரை டார்கெட் பண்ணி பெருசாக உள்ள எடுக்க வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப் எடுத்துக்கிட்டீங்கன்னா 29.1 கோடி ரூபாவும், RCB 23.25 கோடி ரூபாவும், RR 14.5 கோடி ரூபாவும், SRH 34 கோடி ரூபாவுன்னு இப்படி ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 262.95 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த 10 அணிகள் சார்ந்து கைவச தொகை மீதம் இருக்கு. நம்ம ரிஷப் பண்டோட ஃபேன்ஸ் இருப்பீங்களா, அவங்களுக்கு ஒரு செம்ம அப்டேட் தாங்க இந்த நியூஸ். என்னன்னா, தலைவனுக்கு விபத்து ஏற்பட்டு உயிர் பழைச்சு வந்தார், மறுஜன்மம் எடுத்து தான் சொல்லணும். லிட்ரலாக ஒரு செத்துட்டு வரந்தாங்க நினச்சாங்க பல பேரும். அப்பேற்பட்ட காயம், ரத்தம் சொட்ட சொட்ட யாராவது உதவி கிடைக்குமானா அங்கே ஒரு ஏங்கி நின்று கார் தீப்பத்துறதுக்கு முன்னாடி வெளியே வந்து என்னென்ன விஷயங்களும் நடந்து முடிஞ்சிருச்சு. அங்கேருந்து அக்கம் பக்கத்து மக்கள் தான் இவரோட உயிரை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட ரிஷப் பண்ட் இதுக்கப்புறம் கிரிக்கெட் வாழ்க்கை அப்படின்றது எதிர்பார்க்க முடியாதுன்னு தான் பல பேரை கணிச்சாங்க. ஆனால் கம்பேக் கொடுத்துருக்காருங்க. உயிர் பிழைச்சி வந்து இப்போ பாருங்க நம்ம அளவுக்கு ஃபிட்டாக வந்திருக்காரு. இன்னும் கிரிக்கெட் ஆடுற அளவுக்கு மட்டும் ஃபிட் ஆகிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2024 IPLல நம்ம ரிஷப் பண்ட்டை பார்க்க முடியும். இப்போ வெளியே இருக்க தகவல் என்னன்னா, அந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இருக்குல்ல, இந்த டீமை இவர் வழி நடத்துகிற வாய்ப்பு 50-50%ன்றாங்க. ஒருவேளை ஒரு பாடியிலே ஃபிட் ஆகிட்டு கிரிக்கெட் ஆடுற தகுதி, உடற்தகுதி இருக்குன்ற விஷயம் கன்ஃபார்ம் செய்யப்படும் பட்சத்தில் மட்டும்தான் இவர் அந்த டீமை வழி நடத்த முடியும். யோசிச்சு பாருங்க, இவர் டெல்லியை வழி நடத்துகிறப்பெல்லாம் என்னென்ன கலைபுரம் நடந்துச்சு, IPL சூடு பிடிச்சி போச்சுல, ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இது நடக்கலை அப்படின்னா, கேப்டன் அவர் கிளம்புறாங்களா அப்படின்னா இம்பாக்ட் பிளேயர்ன்ற ரூல் இருக்குல்ல, இதன் மூலமாக அவர் டெல்லி அணிக்காக ஆட வாய்ப்புகள் இருக்குது. அதில் அவர் என்ன ரோலை சூஸ் பண்ண போறாருன்றது அவர் கையில் தான் இருக்குது. வர்ற பிப்ரவரி மாதத்துக்குள்ளே அவர் முழு உடல் தகுதி பெற்றே ஆகணும். அப்படி பெற்றா மட்டும் தான் நான் சொல்கிறேன் இந்த ரெண்டு விஷயங்களும் ஒன்றாச்சும் நடக்கும். இப்போ டிசி அணி தரப்புல தான் இதை தான் சொல்லியிருக்காங்க, பிப்ரவரிக்குள்ளே அவர் ஃபுல்லாகவே ஃபிட் ஆகிடும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் என்னதான் டீம் மேனேஜ்மெண்ட் ரிஷப் பண்ட் முடிவெடுக்கிறதையும் தாண்டி BCCI இருக்குல்ல, அவங்க முடிவெடுக்கணும். ஓகே, ஒரு விளையாடலாம், விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அடுத்த வருஷம் முற்பாதிக்கு பிற்பாடு இவர் சர்வதேச கிரிக்கெட்டில் களமிறங்கிறதுக்கும் வாய்ப்புகள் பெருசாக இருக்குது. ஸோ அதை மனசில் வச்சு தான் BCCI இந்த முடிவு எடுப்பாங்க. செம ஜோடி இல்லைங்க. அதாவது நம்ம விராட் கோலி ஒரு செஞ்சுரி அடிக்கிறதும், அப்புறம் அங்கே அரங்கத்தில் அமர்ந்திருக்க அவரோட மனைவி அனுஷ்கா சர்மாவுக்கு ஃப்ளையிங் கிஸ் கொடுக்கறதும் அதே வேற மாதிரி இருக்கும். ஒரு வாழ்க்கை துணைனா எப்படி இருக்கணுன்றதை இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நம்ம கிரிக்கெட்டை விரும்புகிற பல பசங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. அது உண்மைதான். kohli டவுனாக இருக்க நேரத்தில் அவங்க அன்பை பரிமாறி அவரு கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விட்டுறதும், இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸை தோத்த பிற்பாடு காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்களே, அதே kohli பயங்கரமாக ஷைன் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை இன்னும் பயங்கரமாக உயர்த்தி கொண்டாடுறதோன்னு அனுஷ்கா சர்மா அந்த அளவுக்கு தோளோடு தோள் நின்றுகிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த அழகான ஜோடி நேத்தைக்கு அவங்களோட 6ஆம் ஆண்டு வெட்டிங் ஆனிவர்சரியை கொண்டாடி இருக்காங்க. டிசம்பர் 11ங்க இவங்களோட திருமண நாள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அந்த கொண்டாட்ட புகைப்படங்கள் தான். இந்த மனுஷன் இப்போ சிரிக்கிறத பார்க்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸில் மட்டும் இந்தியா ஜெயிச்சிருந்துச்சுன்னா இவர் இந்த பிளேயர் ஆஃப் the tournament விருதை வாங்கினார் பார்த்தீங்களா, அந்த விருதை வாங்கின கையோடு அவரு அந்த அளவு புன்னகை பூத்து ரவி சாஸ்திரி அவர்கள் கிட்ட அந்த மைக்கை வாங்கி பேசுறப்ப அவரோட சந்தோஷமா சில விஷயங்களை பதிவு பண்ணி எமோட் ஆகி நம்மளை எமோஷனல் ஆக்கி நிறைய விஷயம் நடந்திருக்கலாம். பட் என்ன பண்றது, சச்சின் டெண்டுல்கர் ஒரு வாட்டி நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸில் இந்தியா விட்டுருச்சு. பட் சச்சின் டெண்டுல்கர் அந்த தொடரில் நாயகனாக கருதப்பட்டு அவருக்கு விருது கொடுக்கப்பட்டுச்சு. அந்த ஹிஸ்ட்ரி தான் திரும்பிச்சு நம்ம kohli மூலமாக. அதெல்லாம் நினைக்கிறப்ப நெஞ்சமெல்லாம் புண்ணதாக இருக்கு, என்ன பண்ணுறது? ஸோ அந்த நேரத்துல இருந்து சேடாகவே இருந்த நம்ம kohli இப்போ சிரிக்க ஆரம்பிச்சிருக்காருன்னா அதை பார்க்குற kohli ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் மன மகிழ்ச்சி ஏற்படும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இன்னொரு நல்ல டேட்டாவையும் கொடுத்துட்றேன். இந்த வருஷம் கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட கிரிக்கெட் பிளேயர்ஸ்க்கான பட்டியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நம்பர் 1 பிளேஸில் இருக்கிறது நம்ம விராட் கோலி தான். இந்த ஃபுட்பாலுக்கு எப்படி ஒரு பக்கம் மெஸ்ஸி ஒரு பக்கம் ரொனால்டோ இருக்காங்க, அது மாதிரி கிரிக்கெட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா the only one Kohli மட்டும் தான். இது ஆக்சுவலாக இந்த வருஷத்துக்கு மட்டும் எடுத்துக்காதீங்க, கூகுள் ஹிஸ்ட்ரிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இவர் தான் அதிகமாக தேடப்பட்ட கிரிக்கெட் வீரர். அடுத்து வர்ற 12 மாதங்களுக்குள்ள நம்ம இந்தியன் டீம் 17 டெஸ்ட் போட்டிகளை விளையாட போகிறாங்க. பீக்கில் இருக்க போகுது இந்தியன் டீம் டெஸ்ட் போட்டிகள் சார்ந்து அடுத்தடுத்து ஒரு ஒரு சீரீஸாக ஆரம்பிச்சுட்டே இருக்க போகுது. இதன் முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா India versus England test series இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான இங்கிலாந்து அணி இப்போ அறிவிக்கப்பட்டிருக்குங்க. அதில் சர்ப்ரைஸான முக்கியமான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. நான் எதிர்பார்த்த இது இவங்களாம் இருக்கணும்ட்டு இருக்காங்க. ஸோ இந்த 16 வீரர்கள் இங்கிலாந்து அணியில் யார் யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கேப்டனாகவே நம்ம பென் ஸ்டோக்ஸ் தாங்க. தலைவன் வந்து விளையாடுறோம்னா அது இன்னும் சிறப்பாக இருக்குமே. அப்புறம் ரேஹன் அகமது, ஜிம்மி ஆண்டர்சன், இவரை பற்றி ஒரு தனி செக்மெண்ட் வரைக்கும் போக போக சொல்கிறேன். Gus Atkinson, Jonny Bairstow, Shoaib Bashir, Harry Brook, Zak Crawley and Ben Duckett, Ben Foakes, Tom Hartley, Jack Leach, Ollie Pope, Ollie Robinson, Joe Root and Mark Wood. இதில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்க்குறது இந்த ஸ்டோக்ஸு, நம்ம ஆண்டர்சன்னு, அப்புறம் நம்ம ரூட்டு, வுட்டு, அப்புறம் பேர்ஸ்டோ. இதில் நீங்கள் எந்த பிளேயர்ஸ் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க? அவங்களோட பெயர்களை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஸோ 5 போட்டிகளை கொண்டு அந்த டெஸ்ட் தொடரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஜனவரி மாதம் ஆரம்பிக்க போகுதுங்க. விராட் வர்சஸ் ஆண்டர்சன், இதை ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணிடலாம். இவங்க ரெண்டு பேரோட ஃபேஸ் ஆஃபை கண்டிப்பாக ஃபேன்ஸ் யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. அப்படி நெருப்பாக இருக்கும் இவங்க ரெண்டு பேரும் களத்தில் இருந்தாங்கன்னா. ஸோ இந்த காம்போ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபயர் காம்போ, இதுதான் இந்த சீரீஸில் பயங்கரமாக எதிர்பார்க்குறேன். Virat versus Anderson test cricket வரலாற்றில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரன்ஸ் 305, பால்ஸ் ஃபேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 710. எத்தனை வாட்டி நம்ம kohliயை ஆண்டர்சன் அவுட் எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 7 முறை. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 43.6. இந்த பேட்டில் தாங்க வர்ற ஜனவரி 25ஆம் தேதி ஹைதராபாத்தில் ஆரம்பிக்க போது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். நம்ம ஸ்டுவர்ட் பிராட் இருக்கார்ல, அவர் இந்த ஓய்வு அறிவிச்சார் பாருங்க. அதுக்கு பிற்பாடு இங்கிலாந்து அணி களமிறங்க போகிற மொதல் சீரீஸ் நம்ம இந்தியாவுக்கு எதிராக தான். ஸோ இதனாலே எதிர்பார்ப்பு பயங்கரமாக மேலே போகுது. பிராடை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா தலைவனை பற்றி எப்படி பேசாமல் இருக்கிறது? நம்ம யுவி பாயை பற்றி தான் சொல்கிறேன். ஞாபகம் இருக்கா? சிக்ஸர்ஸ் மழை பொழிஞ்சுது பாருங்க. அப்பேற்பட்ட அடி அடித்து இங்கிலாந்து அணியை மிரள வச்சிருந்தார் பாருங்க T20 world கப்பில், மறந்துருக்கவே மாட்டோம். அப்பேற்பட்ட நம்ம யுவராஜ் சிங் அவர்களோட பிறந்த நாள் இன்னைக்கு. இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் டிசம்பர் 12. இதே நாளில் தான் நம்ம யுவிக்கும் பிறந்த நாள். இந்த மனுஷனை பற்றி ஒரு முக்கியமான டேட்டாவை இங்கே ரிவீல் பண்ணிடுறேங்க. ஏன்னா சச்சின் விராத்துக்கு அடுத்தபடியா இவர் தான் டாமினன்ட்ன்றதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். 29வது வயசுக்குள்ளேயே ஓடிஐயில் அதிகமாக ரன்ஸ் எடுத்த வீரர்கள் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியன் சார்ந்து சச்சின் டாமினேட்டுங்க, 12,219 ரன்ஸ் ஓடிஐயில். விராட் ரெண்டாவது இடம், 10,232 ரன்ஸு. மூன்றாவது இடத்துல பாருங்க, இந்த பீக் பிளேயர் தான், 8,051 ரன்ஸு. இப்போ ஏற்பட்ட நம்பர்ஸை வச்சிருக்க நம்ம யூவி இன்னும் கொஞ்ச காலம் விளையாடி இருக்கலாம். ஆனால் அவருக்கு பர்சனல் லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு, அவரோட ஹெல்த் சார்ந்து என்னென்ன நடந்துச்சு, இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கும்போதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்தியன் டீம் இந்த அளவுக்கு பேரை சம்பாரிச்சிருக்குன்னா அதுக்கு விதை போட்டிருப்பாங்களா முக்கியமான முன்னாள் வீரர்கள், அதில் ஒருத்தர் தான் நம்ம யுவி. சமீபத்தில் கூட MS தோனியை பற்றி ஒரு விஷயம் சொல்லி அது கூட பரபரப்பாக பேசப்பட்டு இருந்துச்சு பாருங்க, ரொம்ப பெரிய நெருக்கம் கிடையாதுன்ற மாதிரி. அப்போ தான் இவரோட பேர் திரும்ப வெளியே அங்கங்கே முணுமுணுக்கப்பட்டு இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி இப்போ அவரோட பர்த்டே சார்ந்து தான் இவரோட பேரை திரும்ப அவரோட ஃபேன்ஸ்லாம் முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா அணிக்கு சிம்ம சொப்பனமாக எத்தனை பிளேயர்ஸ் இருந்தாலும் அதில் முதல்ல நிற்கிறது பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் தான். அப்படி மிரளுவாங்க ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் இவர் களத்தில் இருக்கார் அப்படின்னா. ஏன்னா ஆஸ்திரேலியாவை நம்ம யூவி அடித்த அடி அப்படி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா முக்கியமான மேட்சஸ் இருக்கும்ல, அதில் ஆஸ்திரேலியா எப்படி விளையாடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அப்பேற்பட்ட போட்டிகளில் ஆஸ்திரேலியா ஒருத்தர் கதிகலங்க வைக்கிறாருன்னா அதான் நம்ம யுவராஜ் சிங். 2000வது வருஷம் நடந்துச்சு பாருங்க இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி குவார்டர் ஃபைனல்ஸ். இதில் பிளேயர் ஆஃப் the match விருது வாங்கினது வேற யாரும் இல்லை, நம்ம யுவி தான். ஆஸ்திரேலியாவை பொழந்து எடுத்திருந்தாப்புல. இதை தொடர்ந்து 2007 T20 world cup இருக்கு பாருங்க, அதோட செமிஃபைனல் மேட்ச் யாரும் மறந்துருக்க மாட்டோம். அவ்வளோ ஆக்ரோஷமான யுவியை நம்ம பார்த்துருப்போம். அந்த போட்டியில் பிளேயர் ஆஃப் the match விருது வாங்கினது வேற யாரும் இல்லை, நம்ம யுவி தான். சரியான போல அதுலேயும் ஆஸ்திரேலியாவை. இதை தொடர்ந்து 2011 வேர்ல்ட் கப்பில் குவார்டர் ஃபைனல்ஸில் பிளேயர் ஆஃப் the match விருது வாங்கினது வேற யாரும் இல்லை, நம்ம யுவி தான். அதுலேயும் ஆஸ்திரேலியாவை கதிகலங்க விட்டுருப்பாருங்க. இதெல்லாம் தாண்டி ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து T20 world cup மேட்ச்சில் 12 பந்துகளில் 50-யை கிராஸ் பண்ணுவார் பாருங்க யுவராஜ் சிங். என்ன நாக்குது. இப்படி மிக பிரதான அணிகளுக்கு எதிராக மிக பிரதான சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ஒரு இந்தியர்னா யுவி தான். யுவியை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா நம்ம அன்டோல்டு ஸ்டோரி ஞாபகம் வரல, MS Dhoni அவரை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துறேன்னு. வெக்கேஷன் மோட்ல தலை ஜாலியாக இருக்காருங்க. எப்படி இருந்தாலும் IPL வந்த பிற்பாடு களத்தில் பார்க்க போகிற அவரை, அதுக்கு முன்னாடி பயிற்சியை மேற்கொள்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஃபேமிலியோடு நல்லா வெக்கேஷன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு MS Dhoni எங்கே பார்த்தாலும் வெக்கேஷன் மோடில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இப்போ அப்பப்போ நேரம் கிடைக்கிறப்ப சிலருக்கு பேட்டிகளும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த யூடியூப் சேனலை வைக்கிறத பற்றிலாம் கூட அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ சொன்ன ஒரு விஷயம், என்னங்க பண்ணுறது, இன்ஸ்டாகிராம் இப்போ நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா ஒரு போஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் ஆளே காணாமல் போயிடுவேன். இதே போல் நான் ஒரு யூடியூப் சேனல் பண்ணுறேன் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் மாதிரியே தான் ஒரு போஸ்ட்டை போட்டு ஒரு வருஷத்துக்கு நான் ஆளே இருக்க மாட்டேன், இதுக்கு தான் நான் பண்ணுறது இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்தளவுக்கு பேட்டியில் அவ்வப்போது பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ரைட்டு, யார் தெரிகிறதா? நம்ம ஹார்திக் பாண்டியா. இவர் இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டை நம்ம மிஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை மற்ற போட்டிகளை பெருசாக நாம் எடுத்துக்கல. ஆனால் ஃபைனல்ஸ் வரைக்கும் மிஸ் பண்ணோம்ல, அந்த தோல்வியை சந்திச்சோம்ல, அப்போ தான் ஹர்திக்கோட அந்த அருமையை நமக்கு தெரிஞ்சுது. அங்கே இருந்திருக்கணும்ப்பா ஹர்திக்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, மனுஷன் கையில் இளநியை வச்சுக்கிட்டு நேராக பார்க்குற மாதிரி தான் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருந்தார் ஃபுல்லாக அந்த ஸ்டாவை போட்டு குடிச்சிக்கிட்டு.
அடுத்த ப்ராடக்டை உருவாக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. நம்ம ஹர்திக் அவர்களோட பையனை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பையனுக்கு பேட்டிங் பயிற்சியை தகப்பன் இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. பார்க்கலாம் இந்திய அணிக்கு ஃபியூச்சரில் அடுத்த ஹர்திக் கிடைக்கிறாரான்னு சொல்லிட்டு. யார் தெரிகிறதா? ஆஸ்திரேலியா கிரிக்கெட் ரசிகர்கள் கூட ஒரு முகத்தை மறந்துடலாம். ஆனால் இந்தியன் ஃபேன்ஸ் சத்தியமாக மறக்க மாட்டோம், எவ்வளோ வருஷம் ஆனாலும். நம்ம ஹெட்டுங்க ஆஸ்திரேலியன் பிளேயர், வேர்ல்டு கப்பை கையில் பிடிச்சிருக்க அந்த ஒரு காட்சி, எமோஷனாக அவர் இருந்தார் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காட்சி. இப்போ தலை குனிஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த ஹெட்டு தலை இருக்கு பாருங்க, இந்த தலை போட்டு நம்ம இந்தியன் பவுலர்ஸை அடி அடின்னு அடிச்சதுனால தான் ஆஸ்திரேலியா தலை நிமிந்துச்சு. என்ன அடி ஒவ்வொரு பந்துகளையும். அப்பேற்பட்ட டிராவிஸ் ஹெட்டு தான் இந்த முறை நவம்பர் மாதத்துக்கான ICC player of the month அவார்டை வாங்கியிருக்காரு. இதே ஹெட்டு தான் IPLக்கு வரப்போறாரு. இவரை டீம்ல எடுக்கிறதுக்கு எந்தெந்த அணிகள் போட்டி போட போகுதுன்னு தெரியல. யார் தெரியுதா? ஆக்சுவலாக இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணிலாம் நீங்கள் பெருசாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் நிறைய தொடர்ந்து பார்ப்பீங்க போல இருக்கு. இந்த T20 world cup அடுத்த வருஷம் நடக்க போதில் இதுக்கான இந்திய அணியை யார் வழி நடத்த போறா? இந்த ஒரு கேள்வி தான் இப்போ பெருசாக எழுந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு முதற்கட்ட பதிலாக கசிஞ்சிட்டு இருக்கிறது ரோஹித் சர்மா வழி நடத்தலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ODI world கப்பை இழந்துட்டோம். ஆரம்பத்துலேருந்து ஜெயிச்சிட்டே போயிட்டு கடைசியில் ஜெயிக்க வேண்டிய அந்த ஒரு மேட்ச்சில் விட்டுட்டோம், வேர்ல்டு கப்பை தவற விட்டுட்டோம். இந்த மனுஷன் அதிலே பயங்கரமாக உடஞ்சிருப்பார். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு வழி தான் அது, இல்லைன்னு சொல்லலை. அந்த வழியை போகணும் அப்படின்னா அட்லீஸ்ட் T20 world கப்பாவது இந்தியாவுக்கு வரணும். இவர் தலைமையில் தான் அந்த அணி அடிச்சதுன்னா வேர்ல்டு கப்பை இன்னும் சிறப்பாக இருக்குமே. மேபி இவருக்கு ஒரு ஃபேர்வெலாக கூட அது அமையலாம் இந்த T20 அரங்கு சார்ந்து. அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இவர் பேச்சு இப்போ அடிபட்டு இருக்குங்க. T20 அணிக்கு வேர்ல்டு கப் சார்ந்து இந்தியாவை இவர் வழி நடத்தலாம்னு சொல்லிட்டு இதனால என்னவோ மனுஷன் பயங்கரமாக ஒர்க் அவுட்ஸ் ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. நம்ம ரோஹித் சர்மா கொஞ்சம் பூசண மாதிரி இருப்பாப்புல, அதை அப்படியே குறைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. திரும்ப விண்டேஜ் ரோஹித் சர்மா இருக்கார்ல, அவரை பார்ப்போம்னு நினைக்கிறேன். சில நாட்கள் காத்திருப்போம். எப்படி இருந்தாலும் அடுத்த அப்கிரேடட் வெர்ஷனாக ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறப்ப தெரிஞ்சிடும் நம்ம ரோஹித் பாய் இதுன்னு சொல்லிட்டு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். கிரிக்கெட் ரசிகர்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து சொல்கிறேன். இந்த India vs South Africa series இப்போ போயிட்டு இருக்குல்ல, T20 series. இதில் மொதல் மேட்ச் மழை காரணமாக கைவிடப்பட்டுருச்சு. டாஸ் கூட போடலை, மேட்சே நடக்கலை. அடுத்து எஞ்சி இருக்கிறது ரெண்டே ரெண்டு T20 matches மட்டும்தான். ஸோ இந்த ரெண்டு போட்டிகளை அடிப்படையாக வச்சு மட்டும்தான் இந்த தொடரோட வெற்றியாளர் யாருன்னு தீர்மானிக்க முடியும். T20 world cup வேறு நெருங்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு ரொம்ப சொற்பமான போட்டிகள் மட்டும்தான் இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த தொடரை நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா தனி கான்ஃபிடன்ட் கிடைக்குங்க. பார்ப்போம் அடிக்கிறோமான்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.